துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
என்ன நீ எதுக்கு இன்னமும் உம்முன்னு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை சாந்தி, ஒன்றும் மனசுக்கு ஒன்றும் சரியா படலை, அதான் வேற ஒன்றும் இல்லை. என்ன நீ இன்னமும் நீங்கள் உங்கள் அண்ணியை பற்றியே நினச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதான் இப்படி இருக்கீங்க. விடுங்க, இன்னும் 2-3 நாள்ல நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம், அதை நினைச்சு சந்தோஷமா இருங்க. இவங்க வந்ததை நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அதை நினைச்சுதானே என் கவலையே. இந்த பொம்பளை வந்திருக்கனால எதனா ஏழரையை தான் இழுத்து விடும். இது என்ன பண்ணி தொலைய போகுதுன்னு தெரியல. போதா குறைக்கு கூட பொண்ணை வேற கூட்டிட்டு வந்திருக்கு. இன்னும் இதெல்லாம் நினைக்கும் போதுதான் வயிற்றுல புளிய கரைக்குது. சரி பாப்போம், நம்ம பிள்ளைங்க மேல நமக்கு நம்பிக்கை இருக்கு. அவனுங்க கண்டிப்பா எங்கேயும் எதுலையும் கோட்டை விட்ட மாட்டானுங்க. என்ன நீ சொன்னது புரியுதுங்களா? விடுங்க, மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. சரி வாங்க, நம்ம வேலையை பார்ப்போம். ஆமா சாந்தி, நான் இதை நினைச்சிட்டே இருந்தா நினைச்சிட்டே தான் இருக்கணும். சரி வா, நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம். இப்ப சொன்னீங்க பாருங்க, இதுதான் கரெக்ட். சரிங்க அண்ணி, உங்க அண்ணிக்கு என்ன செய்யணும்? எதனா தனியா எதனா செய்யணுமா, இல்ல நமக்கு பண்றதையே அவங்களுக்கும் சேர்த்து பண்ணிடலாமா அண்ணி? அட நீ என்ன சாந்தி, அவங்களுக்கு தனியாலாம் சமைச்சிட்டுலாம் இருக்க வேணாம். அதெல்லாம் 9 வேலை. நமக்கு என்ன செய்யறோமோ அதையும் அவங்களுக்கு போடுவோம். நீ வேற அது இதுன்னு எதுவும் சொல்லி இப்ப எதையாவது பண்ணி வைக்காத. வா வா, நமக்கு என்ன செய்யறோமோ அதே தான் அவங்களுக்கும். பரவாயில்ல, நீ பழையபடிக்கு வந்துட்டீங்க. இதுக்கு தான் இதை கேட்டேன். சரி சரி, நான் எதுவும் தனியாலாம் சமைக்கல, சும்மா தான் உங்ககிட்ட கேட்டேன். சரி வாங்க அண்ணி.
அது சரி, இவளுங்க என்ன ஒத்துமையா இருக்காளுங்க. இவளுக்கு என்கிட்ட பேசி பழகுறதுக்கு அவ்வளவு கசக்குது. ஆனா இவகிட்ட என்ன மாதிரி ஈன்னு பல்ல காமிச்சு பேசிட்டு இருக்கா. இவளுங்கள இப்படியெல்லாம் விடக்கூடாதே. இவளுங்க இவ்வளோ ஒத்துமையா இருந்தா குடும்பம் நல்லா இருந்துருமே. இது நடக்கக்கூடாது. சாவித்ரி, நீ வந்துட்டலடி, உன் வேலையை காட்டு.
சாந்தி, அவங்க வந்திருக்காங்க, சிரிச்ச மாதிரி இருக்காது, கொஞ்சம் உம்முன்னு இரு. ஏன் நீ எதுக்கு? நம்ம சிரிச்சிட்டு இருந்தோம் அதுக்கு வயிறு எரிஞ்சிரும். இப்பவே அதை பார்த்து வயிறு எரிஞ்சிட்டா இருக்கு. நான் சொன்னா கேளு, உம்முன்னு இரு. <laughs> என்ன பொம்பளையோ போங்க. சரி சரி அண்ணி, நீங்க சொல்ற மாதிரியே இருக்கேன்.
என்ன இவளுங்க ஏதோ குசு குசு குசுன்னு பேசுறாளுங்களே, ஒன்றும் காதுல விழ மாட்டேங்குது. என்னதான் பேசுறாளுங்க? எதையாவது கேட்டுட்டு போய் குட்டையை கலக்கலான்னு பார்த்தா இவளுங்க பேசுறது ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. இந்த கிட்டக்க போய் பாத்திர வேண்டியதுதான்.
என்ன சாந்தி, ஒரு வாட்டி சொன்னா உனக்கு புரியாது? எப்ப பார்த்தாலும் சாம்பார்ல எதையாவது ஒரு தப்பா பண்ணி வச்சிடுறேன். நான் உனக்கு டெய்லியும் சொல்லி கொடுத்துட்டு இருக்க முடியும்? இல்ல நீ மன்னிச்சிருங்க, நான் நல்லா தான் பண்ணேன், ஆனா அது அப்படி வந்துருச்சு. நான் என்ன நீ பண்றது? இங்க பாரு சாந்தி, சும்மா கூட கூட பேசிட்டு இருக்காத. ஒழுங்கா சாம்பார் வைக்க தெரிஞ்சா வை, இல்லைன்னா நீ தூர போ, நான் பாத்துக்கிறேன். என்ன நீ, நானும் சும்மா போனா போடுவேன்னு பாத்துட்டு இருக்கேன், நீ என்ன சும்மா என்ன எதனா சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நானும் நீங்க வந்த நாள்ல இருந்து பாத்துட்டு தான் இருக்கேன், என்ன எதனா குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க நீங்க.
ஓ, இவளுங்களுக்குள்ள அடிக்கடி ஓடிட்டு தான் இருக்கான். நான் கூட கொஞ்ச நேரத்தில் ஒத்துமையா இருக்காளுங்களேன்னு நினைச்சிட்டேன். அப்பாடா, இப்பதான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படியே இருக்கட்டும். இந்த அடிதடி ஒரு நாளைக்கு பெருசாகி ரெண்டும் முட்டிக்கிட்டு ஒன்று ஒன்று மோதிக்கிட்டு போயிடணும்.
என்ன நீ என்ன நடக்குது? எதனா ரியாக்ஷன் தெரியுதா? ஆமா ஆமா சாந்தி, நல்லாவே தெரியுது. பாரு, வெச்ச கண்ணு வாங்காம நின்னு பாத்துட்டு இருக்கா. அவளும் புடவையும் சூனியக்காரி கணக்கா.
சரி சரி, இவளுங்க அடிச்சுனாலும் அடிச்சுப்பாளுங்க போல இருக்கு. நம்ம கண்ணு முன்னாடி அடிச்சுக்கிட்டா கூட சந்தோஷம் தான். சரி, இப்போதைக்கு நமக்கு வேலை ஆகணும், அதனால இவளுங்க அடிச்சுக்காம இருக்கட்டும்.
வாங்க நீ என்ன இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க?
என்ன சமையல் ரூம் என்ன 4-5 கிலோமீட்டர் தள்ளியா இருக்கு? நான் இவ்வளோ தூரம் வரதுக்கு இந்த வீட்டுக்குள்ள தானே இருக்கு. இங்கெல்லாம் வரக்கூடாதா என்ன?
அப்படிலாம் இல்ல, நீ எதனா வேணும் கேட்டிருந்தீங்கன்னா நானே எடுத்துட்டு வந்திருப்பேனே. நீங்க எதுக்கு மேல கேட்டேன்னு நடந்து வரணுமே, அதான் கேட்டேன்.
ஆமா ஆமா, ஒரு காஃபி வேணும், காஃபியை போடு, கொஞ்சம் சுடு தண்ணியை வை.
இருங்க அக்கா, நான் வச்சு தரேன்.
யாராவது ஒருத்தர் வச்சு கொடுத்தா சரிதான், சீக்கிரம் வச்சு கொடுங்க. அங்க அவன் எப்பயோ கேட்டான், சீக்கிரம் கொடுத்து விடணும்.
அவனா? யாரு யாரா நீ சொல்றீங்க?
அதான் என் அருண் மாப்பிள்ள தான். அருண் மாப்பிள்ள தான் கேட்டாரு, காஃபியும் சுடு தண்ணியும் வேணுமாமா, சீக்கிரம் வச்சு கொடு.
அவனா? அவன் உங்ககிட்டயே கேட்டான்? இல்லையே, உங்ககிட்ட அவன் கேட்க மாட்டானே.
ஆமா ஆமா, அவர் ஒன்றும் என்கிட்ட கேட்கல, கேட்க வேண்டிய ஆள்கிட்ட தான் கேட்டிருக்காரு.
அதானே பார்த்தேன், நிம்மி கிட்ட தான் கேட்டிருப்பான் அவன். இந்த இருங்க, நான் வச்சு கொடுக்குறேன். நிம்மி நிம்மி.
இரு இரு, இப்போ யாரை கூப்பிட்டு இருக்க? எதுக்கு இப்போ அவளை கூப்பிடுற நீனு?
இல்லக்கா, நிம்மி தான் எடுத்துட்டு போவா, அதனால அவங்க நிம்மியை கூப்பிட்டாங்க. ஏன்க்கா?
இல்ல நான் தெரியாம தான் கேட்கறேன், நீ அம்மா தானே, நீ தானே அவளை பெத்தவ?
அண்ணி, இப்ப எதுக்கு சாந்தி இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? என்ன வேணும் உங்களுக்கு?
இங்க பாரு, நீ வாயை மூடு. நான் உன்னையும் தான் கேட்கணும்னு நினைச்சேன். உன்னை கேட்கணும் இல்ல, உன்னை நல்லா திட்டணும்னு நினைச்சேன். நீ அமைதியா இரு, உனக்கு அப்புறம் வரேன். ஏமா நீ பொண்ணை பெத்தவ தானே, எப்படி இருக்கணும் ஏதா இருக்கணும்னு பொண்ணுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்க மாட்டேன்? நீ எல்லாம் என்னத்தை பெத்தியோ?
ஏன்க்கா எதுக்கு இப்ப அப்படி சொல்றீங்க? என்ன ஆச்சு? என் பொண்ணு எதனா உங்களை எதனா பேசிட்டாளா?
அப்படி எதனா உன் பொண்ணு என்கிட்ட பேசினா நாக்கை இழுத்து வச்சு அறுத்துருவேன். அவ என்கிட்ட எல்லாம் எதுவும் பேசல, நான் உன்னதான் கேள்வி கேட்கறேன். நீ அம்மாவா லட்சணமா இருக்கணும். ஒரு பொண்ணுக்கு என்னென்ன சொல்லி தரணும்னு ஒரு விவஸ்தை இல்ல, சொல்லி கொடுத்து வளர்க்க வேணா நீனு.
நீ இப்ப எதுக்கு தேவையில்லாதானே பேசிட்டு இருக்கீங்க? என்ன நடந்தது முதல்ல அதை சொல்லுங்க.
நீ வாயை மூடுன்னு சொல்லிட்டேன், குறுக்க பேசாத. ஏம்மா இங்க பாரு, கல்யாணம் இன்னும் 2-3 நாள்ல நடக்க போகுது. அதுக்குள்ள என்ன பையன் கிட்ட தனியா தனியா பேச விடுறது, தனியா வெளியில கடைக்கெல்லாம் அனுப்பி விடுறது, நீ என்ன லட்சணத்துல உன் பொண்ணை வளர்க்குற?
இல்லக்கா, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம போய் அவங்களுக்கு கட்டுப்பாடெல்லாம் போட முடியாது இல்லைங்களா?
ஏய் என்ன குடும்பமோ இது? சே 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 சே, எது கேளு லவ் பண்றாங்க, எது கேளு காதல் பண்ணிட்டாங்க, அதனால தான் நாங்கள் இப்படி விட்டுட்டோம். என்ன குடும்ப கன்றாவியோ இதெல்லாம். இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. சே, நானும் தான் என் பொண்ணை வளர்க்குறேன், எப்படி வளர்க்குறேன் இதெல்லாம் பார்த்து நீங்க கத்துக்கோங்க.
சரிங்க அண்ணி, நாங்க கத்துக்கிறோம். இப்போ நீங்க போங்க, அவனுக்கு காஃபியை சுடு தண்ணியும் நான் கொடுத்துக்கிறேன், நீங்க போங்க.
மறுபடியும் திரும்ப திரும்ப பேசாத பாரு, நீ வாயை மூடுன்னுட்டேன். இங்க பாரு, காஃபியும் சுடு தண்ணியும் வச்சு கொடு. எடுத்துட்டு போய் கொடுக்கறதுக்கு ஆள்லாம் ரெடியாக தான் இருக்காங்க.
என்னது ஆள் ரெடியா இருக்காங்களா? யார் சொல்றீங்க அண்ணி நீங்க?
இவ ஒருத்தி, இவளுக்கு எல்லாத்தையும் நான் விளக்கமா சொல்லணும். ஏ கௌசி, அங்க என்ன பண்ற? வா உள்ள.
சொல்லுங்கம்மா. அது சரி, இவ இதுக்கு தான் பிளான் போடுறாளா? என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் புரியல. ஐயோ, எனக்கு தலையே வெடிச்சிடும் போல இருக்கு. இது நடக்க விடக்கூடாது பார்வதி, பாத்துக்க.
இங்க பாரு பார்வதி, என் பொண்ணுகிட்ட அந்த காஃபியும் சுடு தண்ணியும் கொடுத்து விடு.
அண்ணி, நீங்க தேவையில்லாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, பாத்துக்கோங்க. இதெல்லாம் விபரீதத்துல தான் போய் முடியும். இவெல்லாம் போனாக்கா அருண் கோவப்படுவான், சொன்னா கேளுங்க. அருண் நிம்மியை தவிர வேற யாரும் அவன் ரூமுக்கு வரக்கூடாது சொல்லியிருக்கான். அதனால நிம்மி எடுத்துட்டு போனாதான் சரியா வரும். நீங்க இதெல்லாம் தலையிட்டுக்குன்னு இருக்காதீங்க, நீங்க போங்க.
என்ன பார்வதி, நான் சொல்றேன்னா அதை செய். என் கூட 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 பேசிட்டு இருக்காது சரியா? காஃபியும் சுடு தண்ணியும் என் பொண்ணு கையில கொடுத்து அனுப்பு.
ஏன் நீ இப்பதான் பொண்ணு இப்படி வளர்க்கணும் அப்படி வளர்க்கணும் நீ இவ்வளவு நேரம் என் நாத்தனாருக்கு பாடம் எடுத்துட்டு இருந்தீங்க. இப்ப நீங்க என்ன உங்க பொண்ணு கையில காஃபி கொடுத்து அனுப்புறீங்க? அதுவும் அவனும் ஆம்பளை பையன் தானே, தனியா இருக்கிற ரூம்ல இவகிட்ட எது கொடுத்து அனுப்புறீங்கன்றேன்.
இங்க பாரு பார்வதி, எல்லாம் எனக்கு தெரியும், எங்க எங்க என்னென்ன செய்யணும்ட்டு எனக்கு தெரியும்னா தெரியும். நீ இவ கையில காஃபியை கொடுத்து அனுப்புனா அனுப்பு.
நீங்க வேண்டாத வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு இப்ப உங்களுக்கு தெரியாது, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும். எனக்கு என்ன வந்தது, நான் கொடுத்து அனுப்புறதை கொடுத்து அனுப்புறேன், வாங்கி கட்டிக்கங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். நீங்க பாருங்கக்கா, அண்ணி சொல்றது செய்யுங்க.
அருண் மாப்பிள்ளைக்கு ரொம்ப கோவம் வரும். அருண் மாப்பிள்ளை ரூம்ல நிம்மியை தவிர வேற யாரும் போக கூடாதுன்னு நினைப்பாரு. நாங்க போனாலே மூஞ்சி ஒரு மாதிரி மாறிடும். சொன்னா கேளுங்கக்கா.
இங்க பாருங்க, நான் சொல்றது நீங்க கேளுங்க. காஃபியும் சுடு தண்ணியும் இவ கையில கொடுத்து அனுப்புங்கன்னா அனுப்புங்க.
சாந்தி விடு, நம்ம அவங்க சொல்ற மாதிரி செய்வோம். அப்புறம் நடக்கிறத அவங்களே பார்த்துக்கிட்டோம், விடு.
அடடடடா, என்ன சீனை போடுறாளுங்க ரெண்டு பேரும். என்ன என்ன அப்படி பேசுறான்? நான் பாக்குறேன். என் பொண்ணு அழகுக்கு மயங்காதவன் எவனும் கிடையாது. இவன் என்ன, இவெல்லாம் ஏமாத்துறான். என் பொண்ணு போய் அங்க நின்னா போதும், அவன் அப்படியே சொக்கிடுவான்.
உடம்பு என்ன வலி வலிக்குது, இவன் என்ன பண்றான்னு தெரியல. அப்பவே காஃபி எடுத்துட்டு வாடின்னு இன்னும் வராளா? இவன் மட்டும் வந்து தைலத்தை எடுத்து என் உடம்புல தடவி விட்டா ஐயோ என் வலியெல்லாம் பறந்து போயிடும்டி. சீக்கிரம் வாயேண்டி. அடியே பொண்டாட்டி, என்னதான் உன் கூட ஃபுல்லா ஊர் சுத்தினாலும் என் ரூமுக்கு வரும்போதும் உன் ஞாபகம் தாண்டி இருக்கு. எப்படி நம்ம ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல இருக்க போறோம்? சீக்கிரம் வாடி, இன்னும் 2-3 நாள் கூட தாக்கு பிடிக்காது போல இருக்கு. அப்படி இருக்கேன்டி நானு. இப்போ மட்டும் வரட்டும், அவளை ஒரு புடி பிடிக்கணும். அந்த பிடிக்கிற புடியில அவ இனிமே ரூம்ல இருந்து வெளியில போகவே கூடாது. டேய் அருணு, இப்படியே அவளை பிடிச்சி வச்சுக்கடா.
அது சரி, இவ்வளோ நாளா இவரை நம்ம எப்படி பார்க்காம இருந்தோம்? நல்ல வேளை அம்மா இப்பவாவது நம்மளை இங்கே கூட்டிட்டு வந்தாங்களே. இந்த மாமாவை நான் விடவே கூடாது. இவரை தான் கட்டணும், இவரை மட்டும்தான் கட்டணும். என்ன மாமா இப்படி இருக்கீங்க? <laughs> மாமா.
நீ என்ன பண்றீங்க?
மாமா நீங்க காஃபி கேட்டீங்கல்ல, அதான் நான் காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்தாங்க வாங்கிக்கோங்க.
காஃபி நான் உன்கிட்ட கேட்கலையே, நீ ஏன் எடுத்துட்டு வந்த?
இல்ல மாமா, அம்மா தான் என்ன எடுத்துட்டு போக சொன்னாங்க. பரவாயில்ல இந்தாங்க. நான் கொடுத்தா என்ன? ஏன் நான் கொடுத்தா வாங்க மாட்டீங்களா?
எனக்கு காஃபி வேண்டாம், நீ கொண்டு போ.
என்ன மாமா நீங்க தானே காஃபி கேட்டீங்க, இப்ப வேணான்னு சொல்றீங்க?
எனக்கு இப்போ குடிக்கிற மைண்ட் இல்லம்மா, நீ எடுத்துட்டு போ.
இல்ல மாமா பரவாயில்ல குடிங்க, நான் தான் போட்டேனே. என் கையால போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன் மாமா, சூடா இருக்கு, குடிச்சு பாருங்களேன்.
வேணாம்மா, எனக்கு இப்போ காஃபி குடிக்கிற மைண்ட் இல்லை, நீ எடுத்துட்டு போமா, வேண்டாம் போ.
என்ன மாமா உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், வேண்டான்னு சொல்றீங்க. என்னங்க மாமா, இன்னைக்கு என் கையால காஃபி குடிச்சு பாருங்களேன் எப்படி இருக்கேன்னு. அப்புறம் நீங்க விடவே மாட்டீங்க. இனிமே காஃபினா கௌசி கொடுக்குற காஃபி தான் அப்படின்னு நீங்க கேட்பீங்களே.
ஒரு வாட்டி சொல்றேன்லம்மா, எனக்கு வேண்டாம், சொன்னா கேளு, எடுத்துட்டு போ.
இங்க பாருங்க மாமா, நான் கொடுக்குறேன்ல, குடிச்சு பாருங்க மாமா.
ஏய், ஒரு வாட்டி சொன்னா உனக்கெல்லாம் மண்டையில உரைக்காது. வேணாம் வேணாம்னு சொல்றேன்ல, எடுத்துட்டு போ.
மாமா என்ன, ஏன் எதுக்கு கோவப்படுறீங்க?
சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, முதல்ல இந்த இடத்துல இருந்து காலி பண்ணு, வெளியில போ.
இல்ல இல்ல காஃபி.
ஏய், இன்னொரு வாட்டி என் கண்ணு முன்னாடி நின்னு கொன்னுடுவேன், போ.
போ வெளியே. ஏய் ஒரு நிமிஷம் இல்ல, ஒருத்தன் ரூமுக்குள்ள போறதுக்கு முன்னாடி கதவை தட்டிட்டு தான் உள்ள போகணுங்கிற மேனஸ் கூட உனக்கு தெரியாது.
சொல்லுங்க மாமா. அது வந்து மாமா நம்ம ரூமு தானே.
ஏய் என்ன சொன்ன?
இல்ல இல்ல உங்க ரூமு தானே அப்படின்னு வந்துட்டேன் மாமா.
இங்க பார், இன்னொரு வாட்டி நீ என் ரூம் பக்கம் வரவே கூடாது. நீ மட்டும் இந்த ரூம் பக்கம் வந்தேன்னு தெரிஞ்சது கண்ணம் பழுத்துறம் பாத்துக்க. இன்னும் என்னை பத்தி உனக்கு முழுசா தெரியல. ஓ, என் கண்ணு முன்னாடி நிக்காத. இனிமே இந்த ரூம் பக்கம் கோலை எடுத்து வச்ச வெட்டிடுவேன். ஓ.
ஐயோ என்ன இவர் எப்படிலாம் பேசுறாரு? இவர் எப்படியாவது மாத்திடலாம்னு நினைச்சேன். ஐயோ மாத்துறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. எப்படியாவது இவரை நான் மாத்தணும், மாத்தியே ஆகணும். இவர் எனக்கு வேணும், எனக்கு அதெல்லாம் முடியாது, இவர் எனக்கு வேணும்.
ஏய் ஒரு நிமிஷம் இரு, இங்க பாரு என்ன.
ஒருவேளை மனசு மாறிட்டாரோ, காஃபி வாங்கி குடிக்க போறாரோ? சொல்லுங்க மாமா.
ஆமா, இந்த ஹாஃப் சாரி யாருது? இது நிமிது தானே?
ஆமா மாமா, நல்லா இருக்கல மாமா. நிம்மியை விட எனக்கு நல்லா இருக்கல.
பிச்சிருவேன் பிச்சு. இனிமே அவ பொருள் மேல நீ கையை வச்ச கையே இருக்காது பாத்துக்க. யாரை கேட்டு நீ அவளோட ட்ரெஸ் எடுத்து போட்ட? யாரை கேட்டு போட்ட? அவ கொடுத்தாள் அவனுக்கு?
இல்ல மாமா இல்ல, அங்க இருந்துதான் அதான் நானே எடுத்து போட்டுக்கிட்டேன்.
இன்னொரு தடவை நீ அவ ட்ரெஸ்ஸுங்களை எடுத்து போடுறத நான் பார்த்தேன், நான் நானாவே இருக்க மாட்டேன். என் பொண்டாட்டி பொருள் மேல எந்த பொருளையும் நீ கையை வச்ச நான் சும்மா இருக்க மாட்டேன். போ, இதுவே கடைசியா வச்சுக்க. போ. ச்சே, எனக்கெல்லாம் கோவமே வராது. ஆனா இந்த பொண்ணை பார்த்தாலே எரிச்சலா வருது. என்னன்னு தெரியல. ஓ கடவுளே, இவ எங்க போனா? நிம்மி, நிம்மி,
ஏண்டி அக்கா இப்ப கூப்பிட்டது அருண் மாமா தானே? ஆமா அனன்யா, மாம்ஸ் குரலே தான். ஏன் மாம்ஸ் இவ்வளவு கோவமா இருக்காங்கன்னு தெரியலையே, எதுக்கு இப்படி கோவமா கத்துறாரு? சீக்கிரம் போடி அக்கா, போய் என்னன்னு பாரு. மாமா கோவப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது, ஆனா இப்ப கோவப்பட்டு இப்படி கத்துறாங்க. போக்கா போய் என்னன்னு கேளு, போடி. நான் போறேன், என்னன்னு தெரியலையே, எனக்கு பயமா இருக்கே. ஐயோ அக்கா, நீ பேசிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்ல, நீ போடி அக்கா. மாமா எவ்வளவு வாட்டி கத்திட்டு இருக்காங்க பாரு, போ. சரிடி அனன்யா, நான் போறேன், நான் போய் என்னன்னு பாக்குறேன்.
நிம்மி, நிம்மி வந்தியா? நிம்மி.
என்ன மாம்ஸ் என்னாச்சு, எதுக்கு இப்ப இவ்வளோ கோவமா இருக்க?
எனக்கு பொழுது போகல, அதான் கோவமா இருக்கு. ஆமா, நான் உள்ள வரதுக்கு முன்னாடி உன்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன்?
என்ன காஃபி கேட்டேன், சுடு தண்ணி எடுத்துட்டு வர சொன்னேன்.
சொன்னேன்ல, எடுத்துட்டு வந்தியா?
அது இல்லை மாம்ஸ்.
இங்க பாரு நிம்மி, நீ எனக்கு எந்த ரீசனும் கொடுக்க வேணாம். நான் என்ன சொன்னேன் அதை நீ செய்யணுமா இல்லையா?
மாம்ஸ் இல்லை மாம்ஸ், நான் காஃபி எடுத்துட்டு வரதா போனேன். அப்ப புதுசாக வந்திருக்காங்கல்ல அந்த சித்தி, அவங்க தான் நான் உன்னை பார்க்கக்கூடாது, கல்யாணம் வரைக்கும் நீ பார்க்கக்கூடாதுன்னு என்ன சொன்னாங்க மாம்ஸ்.
அவங்க சொன்னா நீ கேட்பியா? எங்க அம்மாவும் உங்க அம்மாவும் எதனா இது இருக்க சொல்லியிருக்காங்களா? நீ என்னன்னு பார்க்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? அவங்க சொன்னாலே நான் கேட்க மாட்டேன். இவங்க யாரு? இவங்க சொன்னா நீ கேட்பியாடி? சொல்லு, கேட்கறேன், கேட்பியாடி?
இங்க பாரு, எதுக்கு இப்ப நீ இவ்வளோ கோவப்படுற? நீ கோவமே பட மாட்டேதானே, இப்ப எதுக்காக இவ்வளோ கோவம் உனக்கு?
கோவப்படக்கூடாதுன்னு தான் இருந்தேன். ஆனா எல்லாருமே சேர்ந்து என்னை கோவப்படுத்த வைக்கிறீங்க. அதுலயும் நீ என்ன ரொம்ப சோதிச்சு பாக்குறடி.
ஐயோ மாம்ஸ், நான் என்னையா பண்ணேன்? நான் என்ன பண்ண முடியும் சொல்லு.
ம் சரி, நீ எதுவும் பண்ண முடியாதுதான். இப்ப நான் சொல்றதையாவது பண்றியா?
சொல்லு மாம்ஸ், நான் என்ன பண்ணணும்னு சொல்லு. நான் என்ன ஏதாவது பண்ணா உன் கோவம் குறையும்ல, சொல்லியா என்ன பண்ணணும்?
ம் நான் சொல்றதெல்லாம் நீ பண்ணிட்டீன்னா எனக்கு கோவமே இருக்காது. நீ கரெக்டா அதை பண்ணிடு, ஓகேவா?
ம் சரி மாம்ஸ்.
நீ முதல்ல என் பக்கத்துல வா.
பக்கத்துல வந்தா உன் கோவம் குறைஞ்சிருமா?
பக்கத்துல வா, அப்புறம் நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்றேன். அதெல்லாம் நீ செஞ்சுட்டீன்னா என் கோவம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வா.
சொல்லு மாம்ஸ்.
ஏண்டி ஏண்டி இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்கன்னா நீ இப்படி இருக்க?
ஐயோ இல்லையா மாம்ஸ், அவங்க பெரியவங்க, அப்படி சொல்லும்போது நான் கேட்டுதானே ஆகணும்.
இங்க பாருடி, உனக்கு நல்லாவே தெரியும், என் ரூம் பக்கம் உன்னை தவிர வேற யாரும் வரக்கூடாதுன்னு நான் சொல்லி வச்சிருக்கேன்ல. அம்மாவையும் அத்தையும் கூட இந்த ரூம் பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதுவும் உனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு காஃபிலேருந்து டிஃபன் வரைக்கும் எல்லாமே நீ தான் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது எவ்வளோ ஒருத்தி எனக்கு காஃபி கொண்டு வராடி. எனக்கு அதை பார்க்கும்போது அவ்வளோ ஆத்திரம் வந்துச்சு தெரியுமா?
எவ்வளோ ஒருத்தியா? யாரு மாம்ஸ்?
ம் அதான் புதுசாக வந்திருக்கு அந்த ஒட்டை கொச்சி, அதுதான்.
ஓ, இதுதான் விஷயமா? இதுக்குதான் அந்த சித்தி என்ன எடுத்துட்டு போவாதுன்னு சொல்லிச்சான். இனிமே நான் விட மாட்டேன். இரு சித்திக்காரி, உனக்கு இருக்கு. நிம்மிய நீ லேஸ்ல எடை போட்டுட்டல.
அனன்யாவே என் ரூம் பக்கம் வந்தா கதவை தட்டி கேட்டுட்டு தாண்டி உள்ள வருவா. ஆனா இந்த பொண்ணு நேரா உள்ள வந்து நிக்கிறா.
சரி மாம்ஸ், கோவப்படாதீங்க. எனக்கு இவ வருவான்னு தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் அப்பவே விட்டுருக்க மாட்டேன் மாம்ஸ். அவங்க சொன்னாங்களேன்னு தான் பொறுமையா இருந்தேன்.
ஏய், எனக்கு அதெல்லாம் பார்த்து கூட கோவம் கொஞ்சம் தாண்டி வந்தது. வேற ஒன்றத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு கோவமே தலைக்கேறிச்சுடி.
வேற ஒண்ணா? அது என்ன மாம்ஸ்?
அது என்னவா? அது சரி, உனக்கு நாலு கொடுத்துருந்தேன்னு வச்சுக்கேன் சரியா இருந்திருக்கும். ஆமா ஏண்டி, எது எது எடுத்து கொடுக்கணும்னு ஒரு விவஸ்தை இல்லடி. உன் பாவாடை தவணி கூட மாதிரி கொடுப்பா அவளுக்கு எடுத்து.
பாவாடை தாவணியா? நான் யாருக்கும் கொடுக்கலையா மாம்ஸ்?
என்னடி சொல்ற? உன் பாவாடை தவணி தாண்டி அவ போட்டுட்டு இருந்தா. அது போனதுக்கு அப்புறம் தான் என் கோவம் மண்டைக்கே ஏறிச்சு. புடிச்சு நல்லா கத்து கத்துன்னு கத்தி விட்டுட்டான் அவளை.
மாம்ஸ், நான் எதுவும் கொடுக்கல மாம்ஸ். ஓ, கொடியில காஞ்சிருந்ததை இந்த பொண்ணு எடுத்து போட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். சாரியா, நான் கவனிக்கல. கவனிச்சிருந்தேன்னா நான் கண்டிப்பா கொடுத்துருக்க மாட்டேன்.
இங்க பாரு, முதல்ல அவகிட்ட இருந்து அந்த ஆஃப் சாரியை வாங்கு. அதை முதல்ல வாங்கி ஒன்று எதையாவது பண்ணு, அதை கொளுத்திடு, இல்லை தூக்கி குப்பாலையாவது போட்டுரு. தயவு செஞ்சு இனி அவளுக்கு எந்த பொருளும் கொடுக்காது. புதுசாக கூட வாங்கி கொடுத்துக்க, ஆனால் உந்த எதுவும் கொடுக்காதடி. என்னாலலாம் அதை பார்த்துட்டு இருக்க முடியலடி.
ஐயோ மாம்ஸ், என்னையா இவ்வளோ சென்சிட்டிவா இருக்க?
இங்க பாருடி, எனக்கு நீ மட்டும்தான் ஸ்பெஷலாக தெரியணும். உன் பொருள்னா அது உன் பொருள் மட்டும்தான். உன் பொருளை வேற யாரும் எடுத்து யூஸ் பண்றதை நான் பார்க்க முடியாது. அதெல்லாம் பார்த்துக்கிட்டெல்லாம் என்னால் சும்மாவும் இருக்க முடியாது.
ஐயோ, அப்ப என் திங்ஸை அனன்யா யூஸ் பண்ணுவாள்ல, அது எப்படி?
அனன்யா வேற, இவ வேற. அனன்யாவும் அடுத்த பொண்ணு ஒன்னாடி. அது கூட இதை கம்பேர் பண்ணிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, நம்ம லவ் பண்ற நாள்லேருந்து நான் பார்த்துட்டேன். அவ உன் திங்ஸ் எதையுமே எடுத்து யூஸ் பண்ணி நான் இது வரைக்கும் பார்க்கல. அது மட்டும் இல்லை, உன் ட்ரெஸ்ஸை கூட அவ வேர் பண்ணி நான் பார்த்தது கிடையாது. நீ அவ்வளோ தனித்தனியாக தான் யூஸ் பண்ணி நான் பார்த்துட்டு இருக்கேன். அதனால தான் நீ எனக்கு எப்பவுமே ஸ்பெஷலாக தெரியுற.
ஐயோ மாம், என்னையா எது எதுக்கெல்லாம் கோவப்படுற? ஆனா எனக்கு பிடிச்சிருக்கு, நீ இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கியா?
ஏன் பிடிக்காது? நீ சந்தோஷமா தாண்டி இருக்க. எனக்கு தான் கோவம் மண்டையில இருக்கு. இன்னும் கோவம் குறையலடி. எதனா பண்ணி என் கோவத்தை குறையண்டி.
ஐயோ மாம்ஸ், போய் சொல்லாத. நான் இவ்வளோ நேரம் பக்கத்துல இருந்ததுக்கே உன் கோவம் பாதி குறைஞ்சிருக்கணுமே.
ஆமா ஆமா, கரெக்டு தான். ஆனால் பாதி தானடி குறைஞ்சது, மீதி குறையணும்ல. அதுக்கு ஏதாவது பண்ணுடி.
ஐயோ மாம்ஸ், ஆனாலும் உன் சேட்டைக்கு ஒன்றும் குறை இல்லையா? இவ்வளோ கோவத்துலேயும் உன் விஷயத்துல கரெக்டாக இருக்க. மூஞ்ச பாரு. ஆமா, இன்னும் 2-3 நாள் தானே, அது வரைக்கும் உன்னால பொறுக்க முடியாது.
கல்யாணத்துக்கு அப்புறம் அது வேறடி, இது கல்யாணத்துக்கு முன்னாடி. ப்ளீஸ் டி, சீக்கிரம் எதனா பண்ணுடி. இல்லைன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன்டி நானு.
ஐயோ மாம்ஸ், சின்ன பிள்ளை மாதிரி கேட்குறையா, ஆனா ரொம்ப பிடிச்சிருக்கியா. நீ கோவப்பட்டா கூட ரொம்ப அழகா இருக்கையா. நீ கோவப்பட்டு நான் இப்பதான் பாக்குறேன் தெரியுமா?
சரிடி, இப்போ அதெல்லாம் பேசிட்டு இருக்கிறதுக்கு என்ன நேரமா இது? ஆக வேண்டிய வேலையை பாருடி, வாடி.
உன்ன சரி, இங்க பாரு, ஏதோ நீ கோவமா இருக்கன்றதுனால தான் ஓகேவா? அது கூட ஒன்னே ஒன்று தான், சரியா?
ஆமா தாயே, முதல்ல கொடுக்கறது கொடு, அப்புறம் ஒன்னா ரெண்டான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன். குடுடி.
ஐயோ மாம்ஸ், உனக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமாயா?
அடி, இது என்னடி கேள்வி? அப்புறம் நீ என் பொண்டாட்டியில, உன்னை பிடிக்காம வேற யாரடி எனக்கு பிடிக்கும்? உன்னை மட்டும் தாண்டி பிடிக்கும். சரிடி, பேசுனதெல்லாம் போதும், குடுடி.
ஐயோ என்னையா சீரியஸா முகத்தை வச்சுக்கிட்டு ரொமான்டிக்கா பேசுற?
அப்படின்னா நான் இன்னும் டென்ஷன்ல இருந்து வெளியில வரலன்னு அர்த்தம். நீ கொடு, கொடுத்ததுக்கு அப்புறம் தான் என் டென்ஷன் ஃப்ரீ ஆகும்னு நினைக்கிறேன். சீக்கிரம் குடுடி.
சரி சரியா, கத்தாத, கொடுக்குறேன். போதுமையா? ஐயோ மாம்ஸ், என்னையா பண்ற? போதும் விடு.
உன் சைடு வந்து ஒன்று கொடுத்துட்டேன்ல, அது கூட அமைதியா இரு. இதுக்கப்புறம் என் டம் நான் பார்த்துக்கிறேன், சரியா?
ஐயோ மாம்ஸ் வேணாம் விடியா.
அதெல்லாம் முடியாது. எவ்வளோ டென்ஷன் தெரியுமாடி? அந்த டென்ஷன் குறையணும்னா எப்படி ஒரு அரை மணி நேரத்துக்கு கொடுத்தாதாண்டி என் டென்ஷன் குறையும்.
என்னது அரை மணி நேரமா? ஐயோ மாம்ஸ் விடியா, அங்க அனன்யா வர பயந்துட்டு இருக்கா, என்னாச்சும் ஏதாச்சும்னு. நீ விடு, நான் போகணும்.
அதெல்லாம் இப்போதைக்கு விடுற மாதிரி இல்லை, கொஞ்சம் அமைதியாக இருடி.
ஐயோ, என்ன இதெல்லாம்?
என்னன்னா எனக்கு ரொம்ப டென்ஷனா இருந்தது, அதான் இப்படி. ஆனா என் டென்ஷன் குறைக்கணும்னா இப்படியே அப்பப்போ பண்ணலாண்டி. அப்போ எனக்கு டென்ஷனே வராதுடி.
ம், ஆமாய்யா, உனக்கு டென்ஷன் வராது. ஆனா எனக்கு பிபி ப்ரெஷரு எல்லாம் ஏறிடும்.
சே சே, என் பொண்டாட்டிக்கு எதுவும் வர விட மாட்டேன்டி. அவ்வளோ அப்படி வச்சு பார்த்துப்பேன்டி நான். லவ்யூடி.
ஐயோ மேம், என்னையா உன் லவ் இவ்வளோ அதிகமா இருக்கு?
ஏன் என்னன்னா நீ எனக்கு சொந்தமானவடி, நீ எனக்கு சொந்தமானவ, நான் உனக்கு சொந்தமானவன். அவ்வளோதான். நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் யாரும் வரக்கூடாதுடி. நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான்.
ராசாத்தி உடம்பிருக்கும் ரவிக்க துணி நானாக அன்னாடம் சுடி கொள்ள ஆசை வச்சாகாதா? கண்ணம் அழகிய ரோசாப்பு, கண்ணில் சிரிக்கிற ஊதாப்பு, உதட்டில் உதிரும் தேன் முல்லைப்பூ. நித்தம் இரவில் வித்தை படிக்கையில் ரசித்து பழகும் அழகு.
அள்ளி அணைக்கையில் அந்தி விளக்கினின் இழையில் எனக்கு கடிதம் எழுது.
கூசுது உடம்பு, குலுங்குது நரம்பு, நீ என்ன உறக்காத.
ஆசை நூறாச்சு போங்க, நிலவு வந்தாச்சு வாங்க, நெருங்க நெருங்க.